நம்ம Saregamapa Seniors ஃபோரை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் மக்கள் எல்லாருமே பெரிய அளவில் எதிர்பார்த்துட்டு இருக்க பக்தி பாடல்கள் சுற்று நடக்குது. இப்ப நடந்துட்டு இருக்க சீனியர்ஸ் ஃபோரை பொறுத்த வரைக்கும் இதுல நிறைய ஏழை மக்கள்ல இருந்து, அதுலயும் குறிப்பா சாதாரண பாமர மக்கள்ல இருந்து நிறைய அற்புதமான பாடகர்கள் வந்து செம்ம சூப்பரா பாடி அசத்திட்டு வராங்க. அப்படி இந்த சீசன்ல ரொம்பவே வேற லெவல்ல பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க ரொம்பவே திறமையான போட்டியாளர் தான் ஆட்டோ டிரைவரா இருக்க Veerapandi. அதுலயும் குறிப்பா அவர் இது வரைக்கும் நடந்த எல்லா காம்படிஷன் ரவுண்ட்லுமே ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து அதை உருக்கமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்து அரங்கத்துல இருந்த எல்லாருமே கண்கலங்க வச்சிருக்காரு. அப்படிப்பட்ட நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டா இருக்க சரிகமபாவுடைய Veerapandi அவர்கள் இந்த வாரம் நடக்கிற பக்தி பாடல்கள் சுற்றுலையும் ஒரு அம்மன் பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்தி அரங்கத்துல இருந்த எல்லாருமே ஆட்டம் போட வச்சிருக்காரு. நம்ம Saregamapa Seniors ஃபோரை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் கார்த்திக், Saindhavi மற்றும் Vijayaprakash அவர்கள் நடுவர்களாகவும் பல வருடங்களாவே பக்தி பாடல்களை ரொம்பவே அற்புதமா பாடி அசத்துற கே வீரமணி மற்றும் வி எம் மகாலிங்கம் அவர்கள்லாம் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இதுல நம்ம சரிகமபாவுடைய பாடகர்கள் எல்லாம் அவங்களுக்கு பிடித்தமான பக்தி பாடல்களை எடுத்து செம்ம சூப்பரா வேற லெவல்ல பாடி அசத்திருக்காங்க. அதுல இதுல ரொம்பவே குறிப்பா பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இதுல இருக்க பாடகர்கள் பாடகர் மட்டும் இல்லாம அவங்க பாடும்போது அங்க விஷுவலா வர்ற விஷயங்கள் கடவுளே எழுந்து வர்ற மாதிரி பண்ணிருக்கிறது எல்லாருமே ரொம்பவே பார்க்க மெய் சிலுக்க வைக்குது. அப்படி இருக்க நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான Veerapandi அவர்கள் இந்த வாரம் நடக்கிற பக்தி பாடல்கள் சுற்றுல அங்காள மகமாயின்னு ஒரு அற்புதமான அம்மன் பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே தெறிக்க விட்டிருந்தாரு. இதை பார்த்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அவரை ரொம்பவே பாராட்டியிருந்தாங்க. அதுலயும் குறிப்பா இதுல வந்திருந்த சிறப்பு விருந்தினர்கள்லாம் சொல்லும் போது இந்த பாடலை பாடும்போது ரொம்பவே பக்தி பரவசமா இருந்தது, அந்த அளவுக்கு நீங்க ரொம்பவே சூப்பரா பாடிருந்தீங்கன்னு சொல்லி பாராட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சரிகமபாவுடைய பக்தி பாடல்கள் சுற்று எந்த லெவல்ல இருந்ததுன்றதையும் இதுல நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டா இருக்க Veerapandi அவர்கள் கஷ்டமான ஒரு அம்மன் பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி தெறிக்க விட்டிருந்ததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம சரிகமபால இருக்க நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் மற்றும் இசை தெரிந்த பாடகர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சரிகமபாவை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.